Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் 2025 போட்டியின் நிறைவு விழா மற்றும் பரிசளிப்பு விழா. தமிழக அரசு மற்றும் உயிர் என்ற அரசு சாரா சாலை பாதுகாப்பு தொண்டு நிறுவனம் இணைந்து நடத்திய சாலை பாதுகாப்பு தொடர்பான புதுமை கண்டுபிடிப்பு சிந்தனைகளை உருவாக்கும் முன்மாதிரி போட்டியான உயிர் சாலை பாதுகாப்பு ஹேக்கத்தான் 2025 மென்பொருள் மற்றும் வன்பொருள் திட்ட உருக்கள் மற்றும் முன்மாதிரிகள் வடிவமைப்பு போட்டிகளின் இறுதி சுற்று நேற்றும் இன்றும் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வின் நிறைவு விழா இன்று மாலை 5 மணியளவில் ஸ்ரீ கிருஷ்ணா பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மின்சார, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். கௌரவ விருந்தினர்களாக கோவை மாவட்ட ஆட்சியர் காந்திகுமார், கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர், கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் உயிர் அமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள், உயிர் அமைப்பின் அறங்காவலரும் இந்நிகழ்வின் திட்ட பொறுப்பாளரும் ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவரும் நிர்வாக அறங்காவலருமாகிய மலர்விழி உள்ளிட்டோரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சி வெற்றிகரமாக முடிவதற்கு உறுதுணையாக இருந்த டெக்னிக்கல் டீம் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொண்டு,
இப்போட்டியில் நாடு முழுவதிலும் இருந்து மாணவ மாணவியர், தொழில்நுட்ப நிபுணர்கள் என மொத்தம் 145 குழுவினர் பங்கேற்றனர்.
3 மாதங்களுக்கு முன்பாக தொடங்கப்பட்ட
போட்டியின் இறுதியில் நிபுணர்கள் பிரிவில் வெற்றி பெற்ற முதல் மூன்று குழுவினருக்கும், மாணவர்கள் பிரிவில் வெற்றி பெற்ற முதல் மூன்று குழுவினர்களுக்கும், சிறப்பாக பங்காற்றிய குழுவினர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் அமைச்சர் செந்தில் Balaji பரிசுகளை வழங்கினார்.
I request our respected Chief Guest, Thiru V. Senthil Balaji, Honorable Minister, Team ID 0013 with team leader Sriram K. Vasudevan.